சீக்கிரம் சீக்கிரம். என் வாழ்க்கைய பத்திரமா வச்சுக்கிட்டே. இன்னைக்கு கரெக்டா வந்து விழுகுதேடி சுந்தரம்.
போற காரியம் வெற்றியாக வாழ்த்துக்கள்டா சுந்தரம்.
என்னது வாடா போடா இருக்காளா? அடியே நீ போட்டியா? உம்முன்னு இருக்கிற கண்ணாடி நீ போட்டியா?
இருடே கரண்ட் அங்க இருந்து வந்துச்சுடே.
ஏ சேப்பு சுதார் நீ போட்டியா? ஏ கொல்ல குடுக்காரி நீ போட்டியா? ஏய் நீ போட்டியா? ஏய் நீ போட்டியா? நீ இழுக்கிற பார்த்தாலே நீ போட மாட்டே. தள்ளுமா. நீ போட்டியா? நீ போட்டியா?
முன்னுக்கு போடே, முன்னுக்கு போடே.
ஏய் எங்க அம்மா அப்பா சொல்லியே நான் முன்னுக்கு போனதில்ல, நீ சொல்லியா நான் முன்னுக்கு போறேன்?
சொல் பேச்ச கேட்டுதானே உருப்பிட்டு இருப்பேடே. உங்களுக்கு 20 ரூபா கொடுங்க தம்பி.
ஒரு 4 நாகர்கோவில்
பரவாயில்ல தம்பி, சில்லறையாவே கொடுக்குறீங்களே. நாட்டை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்களே. விட்டு மணி கொடுங்க. இந்தாப்பா.
யாரடி அவன்? உன்னையே வெறிச்சு பாத்துட்டு இருக்கான்.
ஐயோ சும்மா இரு,
கடிச்சு தின்னுடுவான் போல இருக்கு.
சும்மா இரு உஷா.
எப்பா மாத்தாண்டா கிறிஸ்டின் காலையில இறங்கு.
ஏய் பாக்குறீ?
ரெண்டு பக்கம் தலை. ஃப்ராட் பைலா நீ.
சார். என்னையா லிஸ்ட்லாம் வந்துருச்சா?
வந்துருச்சு சார்.
எவ்வளவு?
சென்ட்ரல் 20, ஸ்டேட் 40, எம்பி 50.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. மொத்தம் எவ்வளவு அதை சொல்லியா?
270 சார்.
நம்ம லிஸ்ட்
5 சார்.
நான் ஏன் லிஸ்ட்டை கேட்டேன்யா?
அதுதான் 5 சார்.
பார்த்து நடந்துக்க, மேட்ரு எங்கேயாவது வெளியே லீக் அவுட் ஆயிர போகுது, புரிஞ்சுதா?
Yes sir.
ஹைட்டை மட்டும் கரெக்டா பாத்துக்க, மத்தபடி ஏதாவது அப்படி இப்படி இருந்து அட்ஜஸ்ட் பண்ணி அனுப்பிவிட்டுடு.
Okay sir.
ரெடியா நில்லு.
யோ நம்ம பையன் பார்த்து அனுப்பு.
50. ஏய் 5 கிலோ சேர்த்து எழுதுப்பா. போ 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 போ.
பகவதியம்மா, நீ தானே மேலே ஏத்தி விடணும்.
டேய் பகவதி அம்மா மேல அனுப்பாதடா, நீ தான் மேல போகணும்.
ஏ சார், என்ன மொத்தமாவே மேல போக சொல்றீங்களா? செலக்ட் ஆகணும், ஆர்டர் வாங்கணும்.
நீ மேல போ, நான் அனுப்புற ஆர்டர் மேல.
மேல அனுப்புவீங்களா? பார்த்தா சோழியை முடிச்சு அனுப்பிடுவியோ இருக்கு.
வசந்தகுமார்
சார், எத்தனை சென்டிமீட்டர் சார் குதிக்கணும்?
165.
நான் 180 குதிப்பேன் சார்.
குமாரசாமி
கூப்பிடுறாங்க.
Yes sir. Sir, நான் இங்க குதிச்சா அங்க அளக்குறீங்க சார், தப்பா அளக்குறீங்க சார். சார் கரெக்டா அளங்க சார். சார் ஏன் சார் இப்படி பண்றீங்க?
சுந்தரம்.
சார் என்ன சார் அங்க குதிச்சா இங்க அளக்குறீங்க?
தேவநாதன் சார். இந்தையா என்ன தயங்குற? கையெழுத்து போடியா? சர்டிபிகேட் வேணுமா வேண்டாமா? அப்புறம் என்ன போடு. போடா. குமாரசாமி
என்ன சார் எழுதிருக்கு?
தகுதி இல்லைன்னு எழுதிருக்கு.
தகுதி இல்லைன்னு எழுதிருக்கு. கையெழுத்த போட்டுட்டு சர்டிபிகேட் வாங்கிட்டு போ.
நீங்க தப்பா எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்றீங்களா?
உனக்கு தான்
கையெழுத்து போட முடியாது. டிசி கொடுங்க சார்.
ஏய், போலீஸ் கிட்ட கேள்வி கேக்குறியா?
அடிப்பியா சார்?
ஏய், சர்டிபிகேட் வச்சு போடா. ஏய், யாரா சொல்றா? போலீஸ் கிரவுண்ட்ல வந்து போலீஸ் மேல கை வைக்கிறியா? ஏய், படிச்ச பொறிக்கிற நீ உன்னை போறீங்க அவன.
எதுக்கு சார்
கை வைக்கிறான்.
பாஸ், 4 பாக்கெட் சீரட்டு வாங்கிட்டு வந்து 4 தான் மிச்சம். இதையும் புடிங்கிற போறாங்க, புடிங்க.
நீ எல்லாம் ஒரு சிசினாடே, போலீஸை பார்த்தனா எஸ் ஆயிட்ட.
பாஸ், உங்க உடம்பு தாங்க, என் உடம்பு தாங்க முடியுமா? பிஞ்சு உடம்பு பாஸ்.
பிஞ்சு உடம்பா? இதெல்லாம் குஞ்சு.
ஐயோ, இது கெட்ட வார்த்தை தானே. வேண்டாம் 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 வேண்டாம்.
ஏண்டா பெயில் எடுக்கிற ஐடியாவே இல்லையாடே?
நீ ஒண்ணும் கவலைப்படாத, எல்லா விஷயத்தையும் ஆடு தாமசிட்ட சொல்லிட்டேன். நாளைக்கே உன்னை வெளியே எடுத்துருவார்ல.
சீக்கிரம் வெளியே எடுக்கிற வழியை பாருடே.
ஜெயில பார்த்து பயப்படாத, நான் இருக்கிறேன்ல.
எங்க நீ கொடு பாப்போம்.
அந்த ஒத்த பனைமரம், ஓங்கி அடிக்கிற காத்து, நாம சந்திச்ச அந்த ஆத்தங்கரை எல்லாமே உன் பேருத்தாயா சொல்லிக்கிட்டு இருக்கு. வண்டி ஓட்டுறதுல நீதாயா கிங்க.
பாஸ், இது என்ன கிழக்கி போகும் ரயில பாஸ்?
ஆமா பாஸ், கள்ளக்காதல்.
நாடு பூரா இதாண்டா நாறிக்கிட்டு இருக்கு.
கள்ளக்காதல் இல்ல, இது ஒரு நல்ல காதல்.
நல்ல காதல். இறக்கி விட்டா என்ன சைஸ்க்கு வரும் தெரியல.
இடுப்பு சைஸ் வரும் பாஸ். அதுல இருந்துடா காதலே சாத்தாயிரு.
ஆஹா, இவ்வளவு பார்த்ததுக்கே வெக்கத்தை பாரு.
நீ ஒண்ணும் கவலைப்படாதடே. என் வாப்பா கிட்ட சொல்லி உன்னை நான் துபாய்க்கு அனுப்புறேன்.
படிச்சவனுக்கு சொந்த நாட்டுல வேலை இல்லை. இந்த வேலையை பத்தி நிறைய கனவு கட்டுட்டேன். அந்த கோபம்.
நீ ரொம்ப நல்லவன்டே.
நானும் தான், நானும் ரொம்ப நல்லவன் தான்.
ஜீனத்து, நீ கிளம்பு.
ஓ ஜீனத்தா? ஜீனத்தமன். ஓ பாப்பஞ்சாயே தோலா, அவன் அப்படிதான்டே சொல்லுவான். நீ பாட்டுக்கு பேசு, நான் பாத்துறேன் தோலா.
போயா போயா.
ஏமா ஆசையா நாலு வார்த்தை பேசுமா. உள்ள இருக்கிற வேதனைய உன்ன மாதிரி சில்பான்சி தான் பேசி அமுக்க முடியும். பேசு.
ஏய் கிளம்புடி.
ஐயா வந்தா திட்டுவாரியா? கிளம்பு கிளம்பு.
மதன மோக ரூப சுந்தரி. ஹலோ தோலா, வந்துட்டு போற ஜில் ஜில் ஜிகிரி தண்டா. யாரு உன் லவ்ஸா? லவ்ஸ் இல்லைன்னா சாமி குத்தண்டே. என்ன சாருக்கிட்ட பேச்சே காணோம். ஒருவேளை பொண்டாட்டியோ? பொண்டாட்டி இல்லைன்னா சாமி குத்தண்டே. பொண்டாட்டி இல்லைன்னா ஒருவேளை மேடம் மேட்ரோ.
ஃப்ரெண்டு நட்பு. நட்புனா என்னன்னு தெரியுமாடே? நம்மள படைச்ச சாமியால அப்பப்ப இறங்கி வந்து பூமியில நம்ம எப்படி இருக்கோம்னு பாத்துக்க முடியாது. அதுக்கு பதிலா தான் பொம்பளை ரூபத்துல அம்மா பொண்டாட்டின்னு ரத்த உறவெல்லாம் கொடுத்திருக்கான். அதையும் மீறி புனிதமான ஒரு விஷயம் கொடுத்திருக்கான். அதுக்கு பேர் தான் நட்பு. ஒரு பொண்ணு ஆம்பளை கிட்ட நட்பா இருக்க கூடாதா? உனக்கெல்லாம் பொம்பளை பார்த்தா அரிக்க தானே செய்யும். ஏய், கொரவளை அறுத்துடுவேன். ஏற்கனவே பிரச்சனை ஆகி போய் ஜெயிலுக்குள்ள வந்திருக்கேன், அதனால போறேன்.
ஏப்பா சுந்தரம், சுந்தரம், பெரிய காயம்லாம் ஒண்ணும் இல்ல.
நீங்க யாரு?
நானாப்பா, நேத்து ஜெயில குத்துனால சால அவன் க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்பா.
உன் ஃப்ரெண்டா? உன்னை குத்தாம விட மாட்டேன். இவன் ஃப்ரெண்டு தானே என்ன ஜெயில குத்துறது.
உன்னை காப்பாத்தாத அவன் குத்துற, இல்லாட்டி ராத்திரி உன்னை சோழி முடிச்சிருப்பான்ல.
ஓய்,
நீ யார அடிச்சிருக்க தெரியுமா? ஒரு அஸ்தல் கமிஷனர். அவன் சும்மா விடுவானா? உன்னை ராத்திரியா குளோஸ் பண்ண ஏற்பாடு பண்ணிட்டான். ஆனா என் ஃப்ரெண்டு அதை விட பிளான் பண்ணி உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிருக்கான்டா. அதனால தான்டா நீ உயிரோட இருக்கிற.
சொல்லிட்டான்ல, போடுறேன். அட கீழே போடுறேன்.
தங்க பிதிக்க எடுத்து விட்டால நீ தப்பிச்சிட்டப்பா.
பயந்துட்டியாடே?
அதுக்கு மேல என் பாச போலீஸ்காரங்க பின்னி எடுத்து விட்டாங்கப்பா. அதோட பெருசுப்படுத்தாம உன்னை போய் என்னை பார்த்துட்டு வர சொல்லுவாப்பா. நீ நல்லா இருக்கல்ல, நீ நல்லா இருக்கல்ல, நீ ஒண்ணும் கவலைப்படாத. இங்க பாரு, ராத்திரி ராத்திரியா கமிஷனர் இடத்த மாத்திட்டாங்க. படிச்சு பாருல, படிச்சு பாரு, படிச்சு பாருல. ஐயோ போலீஸா இருக்க போதுடே.
ஐயோ போலீஸா?
ஏய், அங்க எங்க போற? அது ஜன்னலு. ஏய், போலீஸ் வந்து கேட்டா நீ என் கூட பிறந்த தங்கச்சின்னு சொல்லு. கருகருன்னு கரெக்டா இருக்கும்.
அப்ப எனக்கு நீ அண்ணி. இது கெட்ட வார்த்தை தானே?
டேய், பாத்ரூம் கூட்டு போடே.
வா, பாத்ரூம்ல சிட்டு ஆயிரும்.
தோலா வாத்தோலா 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 வாத்தோலா, சாலை நந்தபுரம் உன்னை அன்புடன் வரவேற்கிறது. வாத்தோலா வா வா வா, உள்ள வாடே தோலா, வாடே, வந்து உட்காருடே உட்காருடே.
இல்ல இல்ல பரவாயில்ல.
சாரி தோலா, அன்னைக்கு உன்னை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல.
என்ன நீங்க எங்கிட்ட போய் சாரி எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? எவ்வளவு பெரிய உதவி பண்ணி என்ன காப்பாத்திருக்கீங்க.
என்ன நீ என்ன வாங்க போங்கன்னு கூப்பிட்டுக்கிட்ட? தோலான்னு கூப்பிடு தோலா.
போலீஸ் ரொம்ப அடிச்சிட்டாங்களோ?
அடிச்சுட்டாங்களா? நானாவது உனக்கு சிங்கிள் அட்டாக்கு. ஆனா என்ன மல்லாக்க போட்டு மாநாடே நடத்திட்டானுவ.
சாரி, என்னாலதான் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை.
ஏ அதை விடுற, நட்புன்னு ஒரு வார்த்தை சொன்ன பாரு, அதுக்கு சால உயிரையே கொடுப்பாண்ட.
அன்னைக்கு அடிச்ச அடியை மறக்கிறதுக்காக தான் ரூமை போட்டு கட்டிங்க போட்டு full பாடி மசாஜ் எல்லாம் பண்ணிட்டு. ஏ ஆப்ப கூட்டிட்டு வாடா இந்த மிட்டைன் மசாலாவே.
என்னடே சால கீரை போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுக்கல கூப்பிட்டே.
உன் வண்டி பழைய வண்டி மூடிட்டு.
வானம்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா?
யாரு இந்த மூணாவது மனுஷன்?
ஏ போலீஸ் டி
அப்போ லத்திய காணோம்.
குத்திடும். தொலை, நீ என்ன பண்ற? உட்காந்து பாத்துட்டு தொலை, டிவி பாத்துட்டு, டிவி பாத்துட்டு இருப்பா.
இல்ல இல்ல இல்ல, பரவாயில்ல பரவாயில்ல,
அவன் தான் வெக்கப்படுறான், விட்டுட்டே.
சரி சரி, கீழே வெயிட் பண்ண தொலை.
வெயிட் பண்றேன்.
டேய் ஆப்பா, அந்த சுந்தர காண தேடுறா.
ஐயோ ஆரம்பிச்சுட்டானே.
ஒரு ரயில்வே அப்ளிகேஷன் கொடுங்க. ஸ்டாஃப் செலெக்ஷன் ஒன்று, சர்வீஸ் கமிஷன் ஒன்று, ஆர்மி ஒன்று கொடுங்க.
எல்லா வேலையும் ஒன்றா வந்தா என்ன சார் பண்ணுவீங்க?
யாருடே?
அண்ணா, உன் தலை வழுக்கு தலையாண்ணா. இவ்வளவு நாள் கூடவே இருக்கிற என்கிட்ட கூட சொல்லவே இல்லையாண்ணா.
கொளுத்தவனே கொளுத்தவனே உன்னை
விடுற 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 விடுற.
தொட்டி போய் முகத்தில் துப்புறான் சால.
டேய் டேய் ஆப்ப நம்ம உடுப்பாட. டேய் இவ்வளவு நாளா நீ வழுக்க மாட்டேனா? அட தேங்காய் தலையா, இவ்வளவு நாளா தெரியாம போச்சே.
உன் ஃப்ரெண்டாடே, உன் ஃப்ரெண்டாடே, என் கௌரவத்தை கேவலப்படுத்திட்டாண்டே. டேய் டேய், உன்னை அறுக்காம விட மாட்டேன்டே.
அட டோப்பா தலையா, உனக்கு என்னடா கௌரவம்?
டேய், நான் யாருன்னு காட்டுறேன்.
யாரடி வந்துட்டா?
உனக்கு தெரியாது போடி.
எனக்கா தெரியாது.
ஏ சுந்தரம், கரண்ட விட்டு போறடே.
அனேசல குடுத்துட்டு தாண்டே போறேன்.
ஐயோ வந்துட்டா வந்துட்டா. இங்கேயே வரா.
ஏய் கொழுக்கட்டை எலும்பு, நான் உட்காரணும். எலும்புடி உட்காரணும். பொடி மைதா மாவு. ஐயோ, நான் அதை கேட்கல. ஏய், எனக்கு என்னோட காயின் வேணும். அது இல்லாம தான் எனக்கு எல்லாமே தப்பு தப்பா நடக்குது.
அது இப்போ என்கிட்ட இல்ல.
அது என்னோட சென்டிமெண்ட் காயின், அதை திருப்பி கொடுத்துரு.
ஐயோ, சாயங்காலம் வரப்ப தரேன். ஐயோ ஐயோ, என் புக் எனக்கு கொடுத்துடுங்க ப்ளீஸ்.
நான் உன்னை நம்பல. சாயங்காலம் காயினை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த நோட்டை வாங்கிக்க, சரியா?
ஐயோ,
ஊற வச்ச மைதா விட்டு கேட்கறியா?
மறுமண்ட மறுமண்ட வார்த்தை கொள்றோம் பாரு.
என்னடி லுக்கு, முஜிய நோண்டிடுவேன்.
என்னடி சொன்னா?
ஒண்ணும் இல்ல.
என்னமோ சொன்னா.
டேய் கரண்ட் 102 சி வருமா வராதாடே?
வரு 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 102 சி வரு. இதோட 440 வாட்டி கேட்டேன்.
டேய் நீ ரொம்ப ஓவரா பண்ணாதடே. ஒருவேளை பஸ் போயிருந்ததுன்னா
எப்படிடே போவு? இந்த டிரைவரை வீட்டை விட்டு கிளம்பி இருக்க மாட்டான்டே. 5 மணி பஸ் 5 மணிக்கு தாண்டே வரும். ஒரு உருப்படாத ஒத்த ரூபா காசுக்காக எங்களை 2 மணியில இருந்து உட்கார வச்சு இப்படி சார்ஜர் குடுக்கறியே, இது எந்த விதத்துல தாயா? மிலிட்டரிக்கு போறது மாதிரியே நடக்கிறானே. பஸ் வருண்டே.
டேய் எதுக்கு பின்னாடி வரீங்க? போங்கடே. பிரச்சனையை புரிஞ்சுக்காம. S Lourdes Mary, BSc chemistry.
பாவம் கிறிஸ்டின் வீட்டு பொண்ணா இருக்கும். ஆமே. அட இங்க வர்றா, ரோட்ல மரம் வளர்னா நோட்ல மரம் வளர்த்துருக்கா. என்னடா இவனை தேடி வெள்ள குதிரை ஓடியாருது?
இந்தா புடி உன் பொக்கிஷத்தை.
இந்தா காதல் சின்னத்தை புடிங்கிட்டு போறானே.
ஓய் ஏய் எஸ்.
ஒரு ரூபா காயினுக்கு பதிலா 5 ரூபா காயின் கொடுத்துட்டு போறானே.
4 ரூபா லாபம் தானே.
என்னது ஒரு ரூபா காயின் போச்சா?
ஏய் சொடக்கு சும்மா இருடே.
ரெண்டு பக்கம் தலையுள்ள காயின் ஆச்சே, போச்சு.
என்னது ரெண்டு பக்கத்துலயும் தலை உள்ள காயினா? டேய் இத வச்சு எத்தனை நாள் பிளிப்பு காட்டினியா? ஆடு வித்தவன் கோழி வித்தவன் ஆட்டைய போட்டது இல்லாம கடைசியில எங்களுக்கே ஆப்பா. அதை விடு, கம்பெனியில இருந்து எங்க காசை ரிட்டர்ன் கொடு.
ஆமா எங்களுக்கு திருப்பி கொடு.
போங்கடே போங்கடே. டேய் இத்தனை நாள் வரைக்கும் ஓசிட்டி பஜ்ஜி எதுல சாப்பிட்டீங்க? எல்லாம் அதான்.
இப்ப கூட எம்ஜிஆர் சிச்சுவேஷன் விடுறானான்னு பாருடா.
நான் ரீஃபண்டபிள் தான்.
அப்படி பைனான்ஸ் கம்பெனிக்கார மாதிரியே பேசுறானே.
பார்க்கவே இல்ல. மரமண்ட மரமண்ட.
ஏய் எத
மோங்க. உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஆட்டோ ஆட்டோ திருப்பு.
நான் சீஃப் மினிஸ்டர், இவன் தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர்.
டேய் மரமண்டா, புடிடா பொண்ணா. இது வேணா எம்ஜிஆர் ஸ்டைல்ல பாடு.
ஜெயிலுக்கு போனது நீ,
கஷ்டப்பட்டது நான். மரமண்ட. ஓ லெட்ரு பாட்டி இவதானா? காலையில இருந்து கரண்டுக்கு சாக்குக்கு மேல சாக்கா இருக்கடே.